கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எச்சரிப்பை புறக்கணித்த யூதாஸ். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்கு முடிய வசனங்கள். அதற்கு அவர், என்னுடன் பாத்திரத்தில் தொட்டு உண்பவனே என்னை காட்டிக் கொடுப்பான். மானிட மகன் தம்மை பற்றி மறைநூலில் எழுதியுள்ளபடியே போகிறார். ஆனால் ஐயோ, அவரை காட்டிக் கொடுக்கிறவனுக்கு கேடு. அம்மனிதன் பிறவாதிருந்தால் அவனுக்கு நலமாயிருந்திருக்கும் என்றார். உன் நண்பன் யார் என்று கூறு, நீ யார் என்று சொல்வேன் என்பது பழமொழி. ஆனால் இந்த யூதாசோ இயேசுவின் நண்பனாக இருந்தான். ஆனால் அவருடைய நற்குணங்கள் ஒன்று கூட இவனுக்குள் இல்லை. யூதாஸ் இயேசுவோடு இருந்தான். ஆனால் அவரை தனது உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளவில்லை. தண்ணீருக்குள் இருக்கும் ஒரு கல்லானது நனைந்தாலும் அந்த ஈரம் அதனுள் செல்லாதது போல இயேசுவின் போதனைகளும் பரிசுத்தமும் இந்த யூதாசினுடைய உள்ளத்திற்குள் செல்லவே இல்லை. அவன் பணப்பையை சுமக்கிறவனாகவே இருந்தான். அவன் இயேசுவை விட பணப்பைக்கு நெருக்கமாக இருந்ததினால் பண ஆசை அவனை ஆட்டியது. முப்பது வெள்ளிக்காசுக்காக இயேசுவை காட்டிக் கொடுத்தான். இயேசுவோ எத்தனையோ முறை யூதாஸை எச்சரித்தும் யூதாஸ் எச்சரிப்பை புறக்கணித்தான். காரணம், தன் சுய புத்தியின் மேலும் தனது திட்டமிடும் தன்மையின் மேலும் அவனுக்கு அத்தனை நம்பிக்கை. நாமும் பல வேளைகளில் இந்த யூதாஸை போல நமது சுய புத்தியின் மேல் சாய்ந்து கொள்கிறோம். வியாபாரத்திலே எப்படி சம்பாதிக்கலாம் என்று யோசிக்கிறோம். இயேசு வேண்டாம், உலகம்தான் தேவை என்று உலகத்தின் பின்னால் ஓடுகிறோம். இயேசு நம்மிடம் எத்தனையோ முறை எச்சரித்தும் எச்சரிப்பை புறக்கணிக்கிறோம். யூதாஸ் தன்னுடைய தவறை உணர்கிறான். ஆனால் இயேசுவிடம் வரவே இல்லை. நாமும் இன்றைக்கு இதே நிலையில்தான் இருக்கிறோம். பாவம் செய்துவிட்டது தெரியும், இயேசு மன்னிப்பார் என்றும் தெரியும். ஆனால் நாம் இயேசுவிடம் செல்வதில்லை. நாம் மனம் திரும்பி இயேசுவிடம் செல்லும் பொழுது நாம் சாத்தானை ஜெயிக்க முடியும், பாவத்தை வெல்ல முடியும். அன்பு இறைவா, நாங்கள் எங்கள் சுய புத்தியின் மேல் சாயாமல் எங்கள் பாவத்தை உணர்ந்து உம்மை நோக்கி திரும்ப உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.